Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்தகன் திரைப்படத்தோட சக்சஸ் மீட் விழா வந்து சென்னையில நடந்தது. இதோ வீடியோ உங்களுக்காக.
இங்க வந்திருக்கிற சினிமாவை காப்பாற்றக்கூடிய பிரம்மாக்களை, எப்ப வந்து யூடியூப் கியூல வந்து நிற்கிதோ அப்போ அந்த படம் மாபெரும் வெற்றி. இந்த படத்தை உலகம் பூரா பேசப்பட்ட இந்தியில அந்தகன்ற அந்தாதுன்ற படம் அந்தகன் அப்படிங்கிற பேர்ல திரு தியாகராஜன் சார் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷ அனுபவம், தன்னுடைய ஒட்டுமொத்த அனுபவத்தையும் ஒரே பிள்ளைக்காக மிகவும் நேர்மையாக எந்த ஒரு தான் பையனை, ஏன்னா பிரசாந்த் சாருக்கு கதை கேட்கும்போது தியாகராஜன் சார் கிட்ட கதை சொல்லும்போது நமக்கு ஒரு சின்ன இது ஒரு ஃபீல் இருக்கும். என்னன்னா பையனை வந்து டாப்லயே இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தான் கதை கேட்பாரு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா அந்தாதூர்ல ஒரு ஹீரோவை எப்படி வந்து ஸ்கிரீன்ல அவர் பிரசன்ட் பண்ணியிருந்தார் அந்த டைரக்டர், அதை கொஞ்சம் கூட மாத்தாம மிக மிக நேர்த்தியாக இன்றைய ரசிகர்களுக்கு என்ன வேணும் அந்த டெக்னிக்கல் இஷ்யூ ஆகட்டும் எல்லாத்துலயுமே மிக சிறப்பாக உள்ளார்த்தமாக தான் நான் சொன்னேன். இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி அடையிறதுக்கு காரணம் கரிஷ்மா. தியாகராஜன் சார் தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய நடிப்பையே நிறுத்திட்டாரு, ஸ்டாப் பண்ணிட்டாரு. இன்னைக்கு இருக்கிற பேன் இந்தியா பிலிமுக்கு இந்தியா லெவல்ல எப்படி ஒரு அமிதாப் பச்சன் ஒரு ஆர்டிஸ்டோ அதே மாதிரி தியாகராஜன் சார் ஸ்கின் டோன், அவருடைய அந்த கூல், அந்த எதுவாக இருந்தாலும் கூலா ஒரு ரியாக்ட் பண்ணுவார் பாத்தீங்களா, அது வந்து பேன் இந்தியா ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி அவர். ஆனா அதே அவர் தியாகம் பண்ணிட்டு தன்னுடைய மகனை மிகப்பெரிய இடத்தில் அந்த டாப் ஸ்டார்னு வச்ச பேர்ல திருப்பி டாப்புக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக தவமாக வாழ்ந்த அந்த தியாகராஜன் சாருக்கு ஒரு கிளாப் பண்ணலாம் ப்ளீஸ். ஏன்னா நான் பார்த்துருக்கேன் எவ்வளவு அவரு அதுக்காக உள்ள வழி. ஒரு பேட்டியில ராஜேஷ் சார் கேட்கிறாங்க, அதை வந்து அவர் அவ்வளவு வலியோட சொன்னாரு. அதே பிரசாந்த் சார் கிட்டையும் கேட்டாங்க, சொன்னாரு. சோ தியாகராய நகரில் இருக்கும் பிரசாந்த் டவர், அந்த பிரசாந்த் டவர் மாதிரி இன்னைக்கு மீண்டும் பிரசாந்த் பவருக்கு வந்திருக்கிறார் தியாகராயன் அவர்களால். கிளாப் கிளாப் பண்ண அவனுக்கு தப்பு இல்லை, கிளாப் பண்ணுங்க, ஏதாவது ஒரு சந்தோஷம் தானே. நம்ம வர வைப்பதற்காகவே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தந்தை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மகன் சொல்லுக்கு மறுப்பு இல்லை என்ற ஒரு கோட்பாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த அப்பா மகனை போல அனைத்து சினிமாவில் இருக்கும் நடிகர்களும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. மீண்டும் பிரசாந்திற்கு ஒரு வாழ்வை தந்த தியாகராஜன் சாருக்கு இந்த சால்வை. அதுல கூட சிம்ரன் சேர்ந்தது, ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து அந்த திருப்பி ஜோடியை திருப்பி மக்கள் மனதில் விதைத்ததற்காக பிரசாந்த் அவர்களுக்கும் அவருடைய கடின உழைப்பிற்கும் கூட சேர்ந்த வெற்றி நாயகி சிம்ரனுக்கும் என்னுடைய பாராட்டுகள். இவ்வளவு நாள் நான் வருவேன் நம்பிக்கையோட தன்னை முழுமையா காத்துக்கிட்டு இருந்த அந்த பிரசாந்த் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த சால்வை பிரசாந்த் சார்ல இருந்து கடைசி அந்த ஒரு சீன் தான் வருவார் நம்ம ஒரு பெசன்ட் நகர் ரவி. அது வரைக்கும் அந்த மெனக்கடல் கொடுத்த காசுக்கு ஆடியன்ஸை முழு திருப்தியோட வெளியே அனுப்பணுங்கிற அந்த நேர்மையான அர்ப்பணிப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அர்ப்பணிப்பு தான் அந்தகன்.
ஒரு வீதி நாடக கலைஞர். அஹ் நிறைய தியேட்டர் பண்ணியிருக்கேன், ஃபெஸ்டிவல் மூவிஸ் நிறைய பண்ணியிருக்கேன். அதோட அனுபவங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். திடீர்னு நான் உள்ள வரும்போது எல்லா கேமராவும் எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு இன்னும் அந்த பதட்டத்துல நான் இன்னும் வெளியில வரல. Thank you sir, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நிறையா மீடியா பீப்புள்ஸ் என் பேர் தெரிஞ்சிருந்தது. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் அந்தகன் படத்துல வந்து நான் ரொம்ப ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்திருப்பேன். பட் அந்த படத்துல வந்து எனக்கு கிடைச்ச மரியாதைகள் வந்து ரொம்ப அதிகம்.
இந்த படத்தை கொடுத்த தியாகராஜனுக்கு திருப்பி திருப்பி சொல்றேன் நன்றி. இந்த படத்துல அதுதான் தியாகராஜன் மேல ஒரே ஒரு அண்ணன் என்ற ஒரே ஒரு ச- சந்தோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரசாந்த் சாரோட பையன், எல்லாரும் பையன் பையன் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த பையனா இருந்தாலும் அந்த படத்துல அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. சிம்ரன் மேலுக்கு எவ்வளவு பெஸ்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. மற்ற ஆர்டிஸ்ட் என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்காரு. பிரசாந்த் சாருக்கு அந்த கேரக்டர் என்னவோ அதை தான் பண்ணிருக்காங்க. மீறி ஒரு ஒரு அப்படி கூட போல. That is அவங்க மைய- பையன் மேல இருக்க கான்பிடன்ஸ். இந்த கேரக்டருக்கு இவ்வளவுதான் வேணும், நம்ம பையனால அள்ளி அள்ளி கொடுத்துட முடியாதுல்ல அந்த கேரக்டர். அந்த கேரக்டர் அப்படி டிராவல் பண்ணாரு. அப்ப மற்ற சக கலைஞர்களையும் சக நடிகர்களையும் எப்படி ட்ரீட் பண்றாரு, இப்படிதான் எல்லா விஷயத்திலும் இப்படிதான் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. அதனாலதான் இத்தனை வருஷம் ஆனாலும் சக்சஸ் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த படம் படம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சு செகண்ட் ஷோ முடிஞ்சு மக்கள் சும்மா பேசுவாங்க, சார் படம் சார் சூப்பரா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், அந்த ரிவ்யூ இருக்குல்ல. இப்ப நீங்க எல்லாருமே அதை தானே நம்புறாங்க. படம் பாக்குறத விட யாரோ ஒருத்தர் ஒரு பப்ளிக் வந்து ஒரு சொல்ற ரிவ்யூ நம்பி ப- பலாயிரம் பேர் போகாம இருக்காங்க தேட்டருக்கு.
உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு நாங்கெல்லாம் வெற்றி வெற்றின்னு சொல்றதுக்கு முக்கியமான காரணம், முதல் காரணம் நீங்க தான். நீங்க எழுதின அந்த ரிவ்யூஸ், நீங்க பாராட்டின அந்த படத்தை பத்தி பாராட்டினது, இது எல்லாமே தான் இந்த படத்துல நடித்தவங்களுக்கும் படத்துக்கும் பெரிய அங்கீகாரம் கிடைச்சது. இன்னைக்கு பெரிய வெற்றிக்கு காரணம், முக்கிய காரணம் நீங்க தான். அதுல எந்த அதாவது ஒரு படத்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்தாலும், அதுல எவ்வளவு பேர் என்னதான் நடிச்சிருந்தாலும் அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுல, ரசிகர்கள்ட்ட சேர்க்கறதுல முக்கிய பங்கு உங்களுக்கு தான். இன்னைக்கு ரவி சார் சொன்னார், டைரக்டர் சார், பத்திரிகை உலகம் வளர்ந்துருக்குன்னு. எல்லாருக்குமே இந்த இவ்வளோ பேர் போக மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். இது நம்ம ஃபங்க்ஷன்றதுனால தான் எல்லா பத்திரிகைக்காரங்களும் வரணும், எல்லா ஊடகமும் வரணுங்கிறது என்னுடைய வேண்டுகோளை ஏற்றி இதை நிக்கிலால மட்டும்தான் பண்ண முடியும். நிக்கில் வந்து இவ்வளவு பேரை இங்கே அசம்பிள் பண்ணி எல்லாரையும் பேஷண்டா வர வச்சு பண்றதுக்கு காரணமே அவருடைய உழைப்பு, அவருடைய ஓட்டம், அவர் ஆட்டும் அந்த அந்த செயல், அந்த சக்தி அவருக்கு இறைவன் நீண்ட ஆயுளையும் திடகாத்திரத்தையும் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததா நான் வந்து இந்த படத்துல நடித்த எல்லாருக்கும் அவங்க வந்து இதுல அவங்க எல்லாமே கைதேர்ந்த நடிகர்கள். இப்போ நீங்க செம்மலர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேரக்டர், அந்த பையனுடைய அம்மாவா நடிச்சிருக்கோம். ஒரு யூனிவர்சிட்டி பாய் ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு மதரா நடிச்சிருக்கோம். அதனுடைய டைலாக் டெலிவரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு, ஒரு இருபது முப்பது படம் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்ல பேசுவாங்க. இல்லையடா இங்கதான் இங்கே வச்சேன்டா அந்த சொல்ற அந்த ஸ்லாங்கு அந்த ஸ்டைல் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன கேரக்டர் பண்ணது கூட பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் தான் யூஸ் பண்ணோம் அந்த படத்துல. இப்போ நம்மளோட இன்னைக்கு மனோபாலா சார் இல்லை. இந்த படத்துக்கு மெயினா அதாவது ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரசிச்சு சிரிக்கிற இடம் எல்லாமே மனோபாலா சாருடைய டைலாக்ஸும் அந்த டைலாக் டெலிவரியும்.
என்ன நேயர்களே, அந்தகன் திரைப்படத்தின் சக்சஸ் மீட் வீடியோ, இந்த வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு படத்தோட சக்சஸ் மீட், ஆடியோ லான்ச், இசை வெளியீட்டு விழாவோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.